Hi friends, welcome to Helus kitchen. இந்த வீடியோவில் தேங்காய் பால் வச்சு நண்டு கிரேவி எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்காக கடாய் எடுத்து கடாய் சூடானதும் எண்ணெய் ஊற்றி, எண்ணெய் சூடானதும் கடுகு போட்டு, கடுகு போட்டுனதும் கறிவேப்பிலை போடணும். இப்போ வந்து நம்ம இதில் கட் பண்ணி வச்சுருக்கிற ஒரு நல்ல வெங்காயத்தை சேர்த்துக்கிறோம் பாருங்கள். கூடவே கொஞ்சமாக உப்பு உப்பு சேர்த்தோன்னா சீக்கிரம் வெங்காயம் வதங்கி வரும். அதுக்காக தான் முதல்ல உப்பு சேர்க்குறோம் பாருங்கள். இது மாதிரி நல்லா கோல்டன் ப்ரௌன் ஆகிறது வரைக்கும் வதக்கணும். ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்தாச்சு. நல்லா அந்த பச்சை வாசனை போகிறது வரைக்கும் வதங்கி வரட்டும் பாருங்கள். இது மாதிரி வரணும். இப்போ கட் பண்ணி வச்சுருக்கிற ஒரு நல்ல பெரிய சைஸ் தக்காளி குட்டியாக கட் பண்ணி வச்சுருந்ததை சேர்த்துருக்குறேன் பாருங்கள். இது மாதிரி நல்லா வதக்கி விடணும். நல்லா வதங்கி வரட்டும். இப்போ மசாலா சேர்க்க போகிறேன். ஒரு ஸ்பூன் மிளகு பொடி, ஒரு ஸ்பூன் மல்லிப்பொடி, அப்புறமா கரம் மசாலா அரை ஸ்பூன், பெப்பர் ஒரு ஸ்பூன். பெப்பர் கொஞ்சம் தூக்கலாகவே இருக்கட்டும் பாருங்கள். அப்புறம் ஜீரகம் அரை ஸ்பூன் போட்டிருக்கிறேன். இது வந்து சிக்கன் மசாலா ஒன்றரை ஸ்பூன்கிட்ட போட்டிருக்கிறேன். இவ்வளோத்தையும் சேர்த்து நல்லா வதக்கணும். இந்த எண்ணெயிலேயே அது வதங்கி வரட்டும். அப்போ தான் இந்த பச்சை வாசனை போகும். நல்லா வதங்கினதும் க்ளீன் பண்ணி வச்சுருக்கிற நண்டை சேர்க்க வேண்டியதுதான். நண்டு கால் தனியாக, அதுக்கு உடம்பு பாகம் தனியாக வச்சுருக்குறோம். இது க்ளீன் பண்ணுறது ஒரு வீடியோ போடுறேன். ஈஸி தான் க்ளீன் பண்ணுறது. நிறைய பேர் க்ளீன் பண்ண வருத்தப்பட்டே நண்டு வாங்க மாட்டாங்க. ஆனால் சூப்பரான மீன் நண்டு. அது மட்டும் இல்லை, இந்த குளிர்காலத்தில் சளி தொல்லைக்கு நண்டு கிரேவி ரொம்ப நல்லது. நண்டு ரசம் எல்லாமே நல்லது. இது கூடவே கொஞ்சம் தண்ணி ஊற்றி நல்லா அந்த மசாலா எல்லாம் சேர்ந்து வர்றது மாதிரி பார்த்து கொதிக்க விட வேண்டியதுதான். நல்ல நண்டை வந்து அப்பப்போ மறித்து போட்டுக்கோங்க. ரெண்டு சைடும் நல்லா வேகிறதுக்காக. நல்லா கொதித்து வெந்து வருது. அதுலேருந்துமே கொஞ்சம் தண்ணி இறங்கி தான் வரும் கிரேவிக்கு. இது மாதிரி ஒவ்வொரு நண்டையும் மறைச்சி மறைச்சி போட்டுக்கணும். இந்த மசாலா எல்லாம் உள்ளே ஏறி போய் அந்த சதையில எல்லாம் மசாலா பிடிச்சி அப்போ தான் டேஸ்ட் ஏறும். இப்போ பாருங்கள், நல்லா கிரேவி தண்ணி வற்றி வருது. இந்நேரத்தில் நம்ம எடுத்து வச்சுருக்கிற ரெண்டாம் பால், நம்ம முதல்ல உள்ள பால் தனியாக வச்சுருக்குறோம். இது அதுக்கப்புறமா எடுத்த ரெண்டாம் பால் தேங்காய் பாலையும் அதில் ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணணும். தேங்காய் பாலில் தான் நல்லா டேஸ்ட்டு வரும் பாருங்கள்.
நல்லா மிக்ஸ் ஆகி வே திரும்பியும் நல்லா கொதி வரட்டும். இந்த கிரேவி சூப்பராக இருக்கும் பாருங்கள். நம்ம சப்பாத்திக்கு சைட் டிஷ்ஷாக கூட வச்சுக்கலாம். சாதத்துக்கு சுட சுட வச்சு சாப்பிட்டோன்னா நல்லாயிருக்கும். இப்போ ஒன்றாம் பால் சேர்த்தாச்சு. இது தேங்காய் துருவி நல்லா மிக்சியில் ஒரு அடி அடிச்சுட்டு பால் எடுத்தோன்னா நல்லா திக்காக நிறையவே கிடைக்கும். மொதல் பால் அதை தான் நம்ம இப்போ ஊற்றிருக்கிறோம். இந்த தேங்காய் பாலும் எல்லா நண்டுலேயும் பிடிச்சி மசாலையோடு நல்லா மிக்ஸ் ஆகி வரும்படியாக கிளறி விடணும். நண்டு வெந்து வரப்போ வர்ற மணமே அவ்வளோ நல்லாயிருக்கும். நமக்கு அப்படியே சாப்பிடணும் போல் டெம்டிங்காக இருக்கும் பாருங்கள். இப்போ நண்டு கறி ரெடி ஆகிட்டுருக்கு. நம்ம மல்லியெல்லாம் தூவியாச்சு. ரொம்ப சூப்பராக இருக்கும். டின்னருக்கு நம்ம சப்பாத்தி கூட தொட்டுக்கவே நல்லாயிருக்கும். சுட சுட சோறு கூடயும் சாப்பிட சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். சொந்தம் தொடர சேனலை ஃபாலோ பண்ணுங்கள். Thank you.